தமிழை பயிற்று மொழியாக்க வேண்டும் என்பதிலும், தாய் தமிழ் பள்ளிகள் நலிவடையக்கூடாது, மூடுகிற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதோடு மட்ட மட்டுமில்லாமல் இன்னும் இன்னும் ஏராளமான பள்ளிகளை உருவாக்க வேண்டும், அதற்கு அரசு உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நூறு விழுக்காடு உடன்பாடு இருக்கிறது.
அடங்க மறு, அத்து மீறு. தலைவரே, நீங்க சொன்ன வார்த்தை தான் தலைவரே. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வாழ்வுக்காக போராடுற நீங்க, ஒன்றிய அரசை எதிர்க்கிற நீங்க, இருமொழி கொள்கையை எதிர்க்கிற நீங்க, இன்னைக்கு வேளச்சேரியில வேளச்சேரியில இருக்கிற ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல். இந்த ஸ்கூலு எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேளச்சேரி. வேளச்சேரியில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா tamilnadu ஹவுசிங் போர்டு. இது tamilnadu ஹவுசிங் போர்டுனாலே கவர்மெண்ட் ஸ்கூலா அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா இல்லை, இடம் கவர்மெண்ட்டுது, ஆனால் ஸ்கூலு ப்ரைவேட்டுது. இந்த ஸ்கூலை யார் நடத்துகிறாங்கன்னு கேட்டால் நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்கூலோட வெப்சைட்டுக்குள்ளே நாங்கள் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, சேர்மன் சேர்மன் யாரும் இல்லை, இந்த தலித்துக்காக போராடுற நம்ம போராளி உயர்திரு தலைவர் தொல் திருமாவளவன் அவர் தான் சேர்மனாக இருக்கிறார். இந்த ஸ்கூலு எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்னு பார்த்தா Central Board of Secondary Education, C B S E. C B S E என்னால என்ன தெரியுதுன்னா national level education. National level education இதில் கண்டிப்பாக இருமொழி கொள்கை இருக்குமா அப்படின்னு பார்த்தா வைக்கலாம். எப்படி வைக்கலான்னா, ஒன்று tamil ஆங்கிலம், இல்லாக்கிட்டி எல்லா கட்சிக்காரங்களும் வைக்கிற மாதிரி ஆங்கிலம் இந்தி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மூணாவது மொழி கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த சிபிஎஸ்சின்ற வார்த்தையை இந்த மும்மொழி கொள்கையிலேருந்து வந்த வாக்கியங்கள் தான். இதை வந்து நம்ம தலைவர் பின்பற்றாரா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஸ்கூலாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவர் இல்லை வேற யாரும் நடத்துகிறேன்னு சொன்னா கூட, ஆனால் வெப்சைட்லேருந்து ஏன் இன்னும் மாற்றலை அப்படின்றது தான் எங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. நான் கேட்க விரும்புறதெல்லாம் என்னன்னா, இந்த இடம் வந்து tamilnadu ஹவுசிங் போர்டுக்கு சொந்தமான இடம். இது வந்து வேளச்சேரி ஏரி. இந்த ஏரியை வந்து பாதியாக வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டும் பாதியாக வந்து ஹவுசிங் போர்டும் எடுத்துக்கிச்சு. இந்த ஹவுசிங் போர்டு ஸ்கீம் என்னன்னா எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி. என்னடா புது புது வார்த்தையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை. எல்ஐஜின்னா Lower income group. Lower income குரூப்னா அவன் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா, எப்படி வருஷத்துக்கு மூணுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே இருந்தால் அவனை வந்து எல்ஐஜின்றாங்க. சரி, எம்ஐஜினா என்ன அப்படின்னு பார்த்தா அவர் வந்து அந்த அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அந்த பத்து லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவனை ஏ எம்ஐஜின்றாங்க. ஹெச்ஐஜினா எப்படின்னா அவர் அந்த பத்து லட்சம் மேலே சம்பாதிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, எல்ஐஜி அப்படின்னா அவனுக்கு கவர்மெண்ட் அலாட் பண்ணுற இடம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தான் அவனுக்கு இடம் ஒதுக்கப்படும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, முந்நூறுலேருந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதே மாதிரி எம்ஐஜிக்கு அறுநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளதான் அலாட்மெண்ட் செய்யப்படும். இதெல்லாம் கவர்மெண்ட்டு சட்டங்கள். அதே மாதிரி ஹெச்ஐஜிக்கு கவர்மெண்ட் ஒதுக்குற இடம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கொஞ்சம் மேலே ஒரு ஒரு கிரவுண்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் கட்டணும்னா அதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும்? அப்போது இந்த ஸ்கீமு எந்த வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. அண்ணன் திருமால்வளவனுக்கு என்னோட ஒரு கோரிக்கை கூட வச்சுக்கலாம். என்னன்னா, நீங்கள் தாராளமாக, ஏன்னா நம்ம மக்களுக்காக உழைக்கிற நீங்கள், அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட இனத்துக்காக உழைக்கிற நீங்கள், அந்த ஸ்கூலை தாழ்த்தப்பட்ட இனத்துக்கான ஸ்கூலை அறிவித்து அவங்களுக்கு சிபிஎஸ்சியில் படிக்க வச்சு அவங்கள நீங்கள் பெரிய ஆளை ஆக்குனீங்கன்னா, நிஜமாவே சொல்கிறேன், சன்ஷைன் ஸ்கூலு, பிரிட்டோ ஸ்கூலு இவங்கெல்லாம் கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு நீங்கள் தான் ஒரு பெரிய தலைவன். நாங்கள் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறோம். ஏரியில் விளையாடுன்ற ஒரு சாட்சி நான், இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரும். அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பள்ளம் இருந்தது தெரியுமா? அந்த பள்ளத்தில் குளிக்க போய் எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை தற்கொலை நடந்திருக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் அதை கண் கூட பார்த்த கூட இருக்கிற கூட்டத்தில் இந்த சின்ன பசங்களுக்கு தெரியாம பேசிடுவாங்க. ஒரு அடிஷ்னலா ஒரு விஷயத்த, உங்ககிட்ட இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, இளைஞர் கூட்டம். அவங்க தப்பு தப்பான மெசேஜ் போடுவாங்க. கண்ணா, அந்த இடத்தோட சர்வே நம்பரு நூத்தி இருபத்தி மூணு வேளச்சேரி ஏரி செய்து அந்த சர்வே நம்பரை போய் பார்க்க சொல்லுங்க ப்ரோ. ஒன்றும் இல்லை ப்ரோ, சர்வே நம்பர் நூத்தி இருபத்தி மூணு வேளச்சேரி வில்லேஜ். நேரா போங்க, தாசில்தார் ஆபீஸ்ல செக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல செக் பண்ணிக்கோங்க, எங்க வேணா செக் பண்ணிக்கோங்க. கலெக்டர் ஆபீஸ்ல கூட ரெக்கார்டு இருக்கும். அது ஏரி நீர்பிடிப்பு ஏரியா. அந்த இடத்துல எதுவும் கட்டக்கூடாது, பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடாது, இந்த சட்டங்களும் இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய இடம் எப்படி?